புதிய களம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். நான் உங்கள் பாபு கணேசன். அன்பு நண்பர்களே, இன்னைக்கு காலையில் ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தேங்க. ஆணவ படுகொலைக்கு எதிரான ஒரு வீடியோ தாங்க அது. தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்களுக்கு நேற்றல்ல இன்றல்ல காலங்காலமாக நடக்கின்ற அநீதிகளிலும் கொடுமைகளிலும் ஒன்று தான் இந்த ஆணவ படுகொலையும் நான் சொல்கிறேங்க. இது வந்து எப்போதான் முடிவுக்கு வரும்? இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா? கோகுல்ராஜ், இளவரசன், உடுமலை சங்கர், முத்தையா, மாரிசெல்வன், விமலா, முருகேசன், இப்போ நெல்லை கவின், இது அப்படியே தொடர்ச்சியாக அப்படியே ஆணவ படுகொலை நடந்துக்கிட்டே இருக்குது. காதல் பண்ணுவது பாவமா? உலகில் உள்ள எல்லா உயிரினத்துக்கும் அந்த காதல் உணர்வு, மனசு சம்பந்தப்பட்ட விஷயம், ஆண்பால் பெண்பால் ஈர்ப்பு, இதுதான் நான் சொல்லிட்டு இருக்கிறேங்க. இது வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் மட்டும் பண்ணுனா அது வந்து ஆணவ படுகொலை செய்கிறதா? இது எவ்வளோ ஒரு கேவலமான விஷயம், மனித சமுதாயத்துக்கு ஒரு எதிரான விஷயம் இல்லையா? இதை ஏன் நம்ம கடந்து போயிடும்? ஒவ்வொரு முறையும் இதை வந்து கடந்து போயிட்டே இருக்கிறோம். இந்த இளவரசன் படுகொலை செய்யும் போதே இதை கண்டிச்சிருந்தோம்னா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. இந்த தமிழ் சமுதாயம் மாடு ஜல்லிக்கட்டு வீர விளையாட்டு, நம்ம தமிழர் விளையாட்டுன்னு சொல்லி நாடே கொந்தளிச்சுது. அப்போ அதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சதா இல்லையா? தங்கை அனிதா நீட்டில் இறந்து போனாங்க, அவங்களுக்காக தமிழ்நாடே கொந்தளிச்சுதா இல்லையா? நம்ம காவிரி பிரச்சனை கர்நாடகா, அப்போ தமிழ்நாடு கொந்தளிச்சுதா இல்லையா? அப்போ தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒரு அநீதி நடக்கும்போது ஏன் வேடிக்கை பார்க்குறோம்? அந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் மட்டும்தான் போராட்டம் பண்ணணுமா? விடுதலை சிறுத்தை தலைவர் எழுச்சி தமிழரும், ஜான் பாண்டி அண்ணன், கிருஷ்ணசாமி அவர்கள், இது போன்ற தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் தான் இதுக்காக போராடுறாங்க. மற்றவங்க ஏன் பேச மாட்டாங்க? இப்போ முதலமைச்சருக்கு மனு கொடுத்தாங்க, ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு தனி சட்டம் கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. வாங்கி மனு வாங்கி அப்படி தூக்கி போட்டாங்கல்ல, ஏன் அதை எதிர்த்து போராடுங்க? இவ்வளோ வாய்க்கிழியாக பேசுறீங்கள, மற்ற கட்சிக்காரங்க மற்ற சாதி சம சங்கம்லாம் பேசுகிறாங்கல்ல, இதுக்கு தனி சட்டம் கொண்டு வாங்க, ஆணவ படுகொலை செய்தால் கடுமையான சட்டத்தை வந்து கொண்டு வாங்க, செய்யக்கூடாதுன்னு சொல்லி கொண்டு வாங்க, அதுக்காக போராடுங்க. ஆனால் தாழ்த்தப்பட்ட சமூகம் இப்படியே ஆணவ படுகொலை செஞ்சு கொண்டுகிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு என்னதான் தீர்வு சொல்லுங்க? யார் கேட்பது? மக்கள் ஏன் இதை அப்படியே அமைதி காத்து போறாங்க? இன்னைக்கு கவின்னு, நாளைக்கு இன்னொருத்தன், இப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா இதுக்கு என்ன முடிவு? தமிழ்நாட்டு அரசால தனி சட்டம் இயற்ற முடியுங்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. அதுக்கு தனி சட்டம் இயற்றி ஆணவ படுகொலைக்கு ஏதாவது தனி சட்டத்தை ஏற்றணும்னு சொல்லி நம்ம கோரிக்கை வைப்போம். மக்கள் புரட்சி இல்லாமல் எதுவுமே இங்கே வந்து சாத்தியம் இல்லைங்க. இதை மக்கள் புரிஞ்சுக்கணும். தாழ்த்தப்பட்ட மக்கள்னாக்கா தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் போராடணும்னு இல்லை, அனைத்து மனித சமூகத்துக்குமே உரிய ஒரு விஷயம்தான் இந்த காதல். இதை ஏன் நீ தாழ்த்தப்பட்ட பண்ண மட்டும் நீ கொலை பண்ணுவான்னா இது என்ன அர்த்தம்? இது நம்ம தமிழ் சமுதாயம் அப்படிதான் போயிட்டு இருக்கு.